வணக்கம் நண்பர்களே. என்னை விட வயதானவர்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. எனக்கு மட்டும் ஏன்யா கால் வலி வருது, தாங்க முடியலையே, காலில் வீங்குது, பாதத்தில் வீங்குது, நரம்பு பிடிச்சி இழுக்குது, நடக்க முடியலையே சாமி அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம பார்த்துருக்கோம். அவர்களை விட வயதானவர்கள் ரொம்ப வரிச்சு கம்பு மாதிரி ராஜா மாதிரி நடந்து போயிட்டு இருப்பாங்க. வயது கம்மியானவர்கள் 35-40 வயசுல கூட கால் வலியை சந்திக்கிறார்கள். இந்த கால் வலியால ரொம்ப வேதனைப்படுறாங்க, வருத்தமா இருக்கியா. இது ஜாதகத்துல ஏதாவது இருக்கா? நீங்க பாதத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சனி. நம் ஜாதகத்துல 12ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய இடமும் கால் பாதத்தை குறிக்கக்கூடிய இடம் தான். அந்த இடத்துல சனி இருந்தாருன்னா கண்டிப்பாக கால் வலி உங்களுக்கு உண்டு. கால் வலி சரியாக வைத்தியம் பார்த்து சரி பண்ணிக்கிட்டே வர்றேன் அப்படின்னு சொன்னால் குறு பார்வை இருக்கும். குறு பார்வை இல்லைன்னா கடுமையான கால் வலியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு.